100 நாள் வேலை திட்ட மாற்றம். ஆலங்குளத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு மத்திய பாஜக அரசு வளர்ந்த பாரத ஊரக வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதார உறுதியளிப்பு சட்டம் என்ற பெயரில் புதிய மசோதாவை தாக்கல் செய்து நிறைவேற்றியுள்ளது. இந்த மசோதாவிற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் மத்திய பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் வழிகாட்டுதலின் பேரில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் புலிகள் மற்றும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா தலைமை தாங்கினார். ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் Nelson, Alangulam union chairman Divya Manikandan, ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை சமுத்திரபாண்டி, வழக்கறிஞர் சிவக்குமார், பொன்செல்வன், சிவன் பாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆலங்குளம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி மண்டல துணை செயலாளர் எட்டப்பன் என்ற வெற்றிமாறன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசீலன், தமிழ் புலிகள் கட்சி மாநில துணை செய்தி தொடர்பாளர் தமிழரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 100 நாள் வேலை திட்டத்திற்கு எதிரான மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, நகர பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பொறியாளர் அணி மணிகண்டன், மகளிர் அணி சங்கீதா சுதாகர், ராசாத்தி, மல்லிகா, சரஸ்வதி பாஸ்கரன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி தங்கேஸ்வரன், மாவட்ட பிரதிநிதி வாசு, குறிப்பன்குளம் வேலரசன், நாராயணபுரம் ஊராட்சி தலைவர் மணிமாறன் மற்றும் ஒன்றிய பேரூர் நகர கிளை திமுக நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், ஆலங்குளம் ஒன்றிய பொறுப்பாளர் வேல்முருகன், கீழப்பாவூர் ஒன்றிய பொறுப்பாளர் பாபுவாசன், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ராவணன், சிவா, விடுதலை முருகன், மாரியப்பன், ரமேஷ், நடராஜன், வேல்முருகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வட்டார செயலாளர் கனகராஜ், மகாவிஷ்ணு, ராமகிருஷ்ணன், பத்திரகாளி, வெற்றிவேல், சந்தனகுமார், தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், மாவட்ட மகளிர் அணி சத்தியகலா, இளம்புலிகள் அணி நெல்லை ஆனந்த் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
விவசாய தொழிலாளியை ஒதுக்காதே. விவசாய தொழிலாளியை ஒதுக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம்.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே.
ஏழை வயிற்றில் அடிக்காதே.